இன்ஸ்டன்ட் குலோப் ஜாமுன் மிக்ஸை வச்சு எப்படி சூப்பராக குண்டு குண்டு வெடிப்பு இல்லாத குலோப் ஜாமுன் வீட்டிலேயே செய்யலான்னு பார்த்துடலாம். நம்ம எது எடுத்தாலுமே அளந்து செய்யும் போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு கிளாஸு அப்படி கப் எடுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அழுத்தி அளந்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப்பு தான் வரும். எனக்கு வந்து ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு இது ரெண்டு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு வந்துருந்தது. இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு குலோப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை வந்து தேவைப்படும். இதுக்கு பால் வந்து சில்லுன்னு இருக்கிற பால் சேர்த்தோம்னா சுத்தமாக வெடிப்பே இல்லாமல் நல்லா சூப்பராக வரும். ஃப்ரிட்ஜிலேருந்து அப்படியே சில்லுன்னு வந்து எடுத்து செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெ தெளித்து இந்த மாதிரி விரல்களால் நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மேலே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அது வந்து சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணுற வரைக்கும் ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் ரெண்டு எடுத்து இல்லையா, ஒன்றுக்கு ரெண்டுன்ற அளவில் நாலு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அதே நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா சுகர் சிரப் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அப்போ தான் ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கம்மியான அளவுகள்னால் ஒரு மூணு கப் அளவுக்கு சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுப்பான பதம் வரும். அதுதான் கரெக்டான பதம். அது கொதிச்சு வரத்துக்குள்ளே நம்ம குட்டி குட்டி உருண்டைகளை எடுத்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு ஒரு ஒரு உருண்டைகளாக அதில் சேர்த்துடுங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் நம்ம பொரிச்செடுத்தால் தான் உள்ளே நல்லா மாவு வெந்து கிடைக்கும். நம்ம குலோப் ஜாமுன் சாப்பிடும் போது மாவு மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக சூப்பராக ஜூஸியாக நல்லாயிருக்கும். கட் பண்ணி சாப்பிடும் போது உருண்டைகளை இந்த மாதிரி மேலே வந்ததுக்கப்புறம் அப்படியே லைட்டாக எண்ணெய் சுற்றி சுற்றி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் வந்து ஒரே கலராக வரும். அப்போ தான் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டால் தான் சுகர் சிரப்பில் ஊறி வரும்போது நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் எண்ணெயை வடிகட்டி எல்லாத்தையுமே நான் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம பொரிச்சு எடுத்துகிட்டு அப்படியே சேர்க்க சேர்க்கறதுக்கு பதிலாக எல்லாத்தையும் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சுகர் சிரப்பில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி இது ஒரு அரை மணி நேரம் விட்டாவே நல்லா ஊறிடும். இருந்தாலுமே நெக்ஸ்ட் டே நைட்டு செஞ்சுட்டு நெக்ஸ்ட் டே எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா காலையில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள் முன்னாடி நாளே வந்து பாதி காலி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக ஜூஸியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.